வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் பதினேழு. தேவகியும் ஈஸ்வரனும் குன்றின் உச்சியை அடைந்து அரை மணி நேரத்திற்கு மேலாகியும் மற்றவர்கள் ஒருவரும் அங்கே வந்து சேர்ந்த பாடில்லை. அம்மாவை கூட இன்னும் காணவில்லை. இவர்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு புறப்பட்டேன். என் புத்தியை சொல்ல வேண்டும் என எரிச்சலுடன் கூறிய ஈஸ்வரன் மரநிழலில் கிடந்த கட்பாறை ஒன்றின் மீது சென்று உட்கார்ந்தான். தோளின் மீது தொங்கிக் கொண்டிருந்த கேமராவை கையில் எடுத்து ஆராய்பவன் போல் அவன் பாவனை செய்து கொண்டிருந்தாலும் அவனது மனம் ஆத்திரத்தினால் துடிதுடித்து கொண்டிருந்தது என்பதை யூகித்து கொண்டாள் தேவகி. சுற்றுப்புற இயற்கை காட்சிகளையும் கையில் இருந்த கேமராவையும் மாறி மாறி பார்ப்பவன் போல் தென்பட்ட ஈஸ்வரன் உண்மையில் அடிக்கொரு தடவை குன்றின் படிகளின் பக்கம் தனது கண்களை சுழற்றி அவர்கள் வரும் வழியையே ஆவலுடன் பார்த்து கொண்டிருந்தான். நேரம் செல்ல செல்ல ஈஸ்வரனின் முகபாவம் கடுமையாக மாறிக்கொண்டு வருவதை கவனித்த தேவகிக்கு அங்கே அவனுடன் தனியாக குன்றின் மீது நின்று கொண்டிருக்க சிறிது அச்சமாகத்தான் இருந்தது. நான் போய் பார்த்துவிட்டு வரட்டுமா என்று கேட்டாள் தேவகி மெல்லிய குரலில். குனிந்த தலையுடன் கேமராவை ஆராய்ந்து கொண்டிருந்தான் கொண்டிருந்த ஈஸ்வரன் சடக்கென்று நிமிர்ந்து பார்த்தான். என்ன பார்த்து விட்டு வரப்போகிறாய் என்று அதட்டிய அவனது முகத்தில் தாண்டவமாடிய சினத்தை கண்டு தேவகியின் உள்ளம் நடுங்கியது. அவர்கள் ஏன் இன்னும் வரவில்லை என்பதை போய் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று முணுமுணுத்தாள் அவள். எவர்களை போய் நீ பார்த்துவிட்டு வரப்போகிறாய்? அவர்களுக்கு தா தானே வர தெரியும், பச்சை குழந்தைகள் அல்ல. பேசாமல் உன் வேலையை பார் என்று கடிந்து கொண்ட ஈஸ்வரன் கேமராவை கையில் எடுத்துக்கொண்டு எழுந்து நின்றான். தனது கேள்வி அவனது கோபத்தை இன்னும் அதிகமாக்கிவிட்டது என்று என்பதை அறிந்து கொண்ட தேவகி சாமர்த்தியமாக சற்றென்று, அம்மாவும் கோமதி மாமியும் ஏன் இன்னும் வரவில்லை என்று நான் போய் பார்த்து விட்டு வருகிறேன். புறப்படும் பொழுது அம்மாவுக்கு கொஞ்சம் மயக்கமாக இருந்ததாம் என்றாள். சரி சரி, போய்விட்டு வாயேன், அதற்கு என்னிடம் சொல்லுவானேன் என்று அதட்டலாகிவிட்ட ஈஸ்வரன் வெறுப்புடன் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டான். பூஜைக்கு காக கொண்டாந்த புஷ்ப கூடையை தனியே வைத்துவிட்டு சென்றால் காகம் ஏதாவது கொத்தி விடுமே, கொஞ்சம் பார்த்து கொண்டீர்களானால் நான் போய் அம்மாவை அழைத்து கொண்டு வருகிறேன் என்றாள். இந்த வேலை ஒன்று எனக்கு வைத்து விட்டாயா? சரி, அவர்களை சமீபத்தில் காணவில்லை என்றால் தேடிக்கொண்டு அடிவாரம் வரை நீ போக வேண்டாம், சீக்கிரம் திரும்பி வந்துவிடு என்று கூறிய ஈஸ்வரன் சலிப்புடன் மறுபடியும் கட்பாறை மீது உட்கார்ந்து கொண்டான். ஈஸ்வரனின் சினத்திற்கும் அவனது கடுமையான மொழிகளுக்கும் காரணம் என்ன என்பதை அவளால் ஊகிக்க முடியாது போகவில்லை. உயிருக்குயிராக தான் நேசிக்கும் கிரிஜாவிடம் தன் நண்பன் கோபாலன் சகஜமாக வார்த்தையாடிக்கொண்டு மண்டபத்தில் உட்கார்ந்திருந்ததை காண பொறுக்காது ஆத்திரத்தினால் துடித்தான் ஈஸ்வரன் என்பதை அறிந்து கொள்ள முடியாத அத்தனை பேதையல்ல தேவகி. கிரிஜா மீது எத்தனை அன்பு கொண்டிருந்தால் அவன் உள்ளம் அத்தகைய ஆத்திரத்தில் துடிக்கும் என எண்ணிக்கொண்டே படிகள் மீது இறங்கி சென்ற தேவகியின் கண்களில் லேசாக நீர் நிறைந்து பார்வையை மறைத்தது.
ஈஸ்வரனின் எல்லையற்ற அன்பிற்கு பாத்திரமாயிருந்த கிரிஜாவின் அதிர்ஷ்டத்தையும் தனது துர்பாக்கியத்தையும் எண்ணி பெருமூச்செறிந்த அவள் கனவில் இருந்து விழித்து கொண்டவள் போல் படிகள் மீது திடுக்கிட்டு நின்று விட்டாள். தூக்கத்தில் நடப்பவள் போல் யோசனை செய்த வண்ணம் படிகளை கடந்து வேகமாக வந்து கொண்டிருந்த தேவகி சற்று தொலைவில் தெரிந்த அந்த மண்டபத்தின் வெகு அருகில் வந்து வீற்றிருந்தாள். அவளது வருகை அறியாத கோபாலன் கிரிஜாவிடம் கூறிக்கொண்டிருந்த அந்த வார்த்தைகள் தான் தேவகியை அப்படி திடுக்கிட செய்தன. உன் மீது நான் கொண்டிருக்கும் அன்பு எத்தகையது என்று நீ அறிந்திருந்தால் இந்த கேள்விக்கே இடம் இருந்திருக்காது கிரிஜா என்றான் துயரம் நிரம்பிய குரலில் கோபாலன். தரை மீது விரல்களால் கோடுகள் கிழித்து கொண்டிருந்த கிரிஜா தலையை குனிந்து கொண்டிருந்தாள். அவளும் தேவகியை கவனிக்கவில்லை. தேவகிக்கு அது சமயம் என்ன செய்வதென்றே தோன்றவில்லை. கோபாலனின் மொழிகளும் கிரிஜாவின் மௌனமும் அவளுக்கு மிகுந்த ஆச்சரியத்தை உண்டாக்கின. தான் அங்கே நின்று கொண்ட அந்த சம்பாஷணையை ஒட்டு கேட்டதாக அவர்கள் நினைத்து கொள்வார்களோ என்று அச்சமடைந்த தேவகி மின்னலை போல் திரும்பி படிகள் மீது வேகமாக ஏறி குன்றின் உச்சியை ஒரே மூச்சில் சென்றடைந்தாள். ஏக காலத்தில் தாக்கிய திகிலையும் திகைப்பையும் தாங்காது அவளது நெஞ்சு படீர் படீர் என்று அடித்து கொண்டது. தூரத்தில் தெரிந்த கோவிலின் ஒரு பாகத்தை போட்டோ எடுத்துக்கொண்டு நின்ற ஈஸ்வரன் அவளை கண்டதும், அம்மா வந்து கொண்டிருக்கிறாளா என்று கேட்டான். அம்மா வெகு தொலைவில் வந்து கொண்டிருக்கிறார். அவரை தேடி கொண்டு போனால் நாழியாக விடும் என்று பாதியிலே திரும்பிவிட்டேன் என்றாள் தேவகி பதிலுக்கு. எத்தனை கட்டுப்படுத்தியும் ஈஸ்வரனுக்கு அந்த ஆவலை தடுக்க முடியவில்லை. கிரிஜாவாவது சமீபத்தில் வந்து கொண்டிருக்கிறாளா அல்லது அப்படியே வழியில் தூங்கி போய்விட்டாளா வினவுகிறவன் போ போல் கேட்டான். குரலிலும் முகத்திலும் தென்பட்ட வெறுப்பை கண்ட தேவகிக்கு அவன் மீது பச்சதாபமும் கிரிஜா மீது கோபமும் தான் ஏற்பட்டன. உயிருக்குயிராக நேசிக்கும் ஈஸ்வரனை இங்கே தவிக்க விட்டுவிட்டு அங்கே வேறு ஒரு புருஷனின் காதல் மொழிகளை கேட்டுக்கொண்டு உடம்பு கூசாது உட்கார்ந்து கொண்டிருந்த கிரிஜாவின் நடத்தையை குறித்து உள்ளூர் அருவருப்படைந்த கே தேவகி, கிரிஜா அந்த மண்டபத்திலேதான் இன்னமும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள் என்றால் ஈஸ்வரனின் முகத்தை பாராது. இவர்கள் எல்லோரும் இத்தனை நேரம் எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரிந்திருந்தால் நான் இவர்களை எல்லாம் கூட்டி வந்திருக்கவே மாட்டேன் என்று வெறுப்புடன் கூறிய ஈஸ்வரன், கோபாலனாவது வருகிறானா அல்லது அவனும் கால்வலி தாங்காது உட்கார்ந்து விட்டானா என்று வினவினான். அந்த கேள்வியில் தொனித்த ஏளனத்தின் பொருள் தேவகிக்கு புலப்படாது போகவில்லை. அவரும் அங்கேயே உட்கார்ந்திருக்கிறார் என்று சுருக்கமாக கூறிய அவள் பூஜை கூடையை நோக்கி பறந்து வந்த இரு காகங்களை விரட்ட செல்பவள் போல் முன்னால் ஓடினாள். ஈஸ்வரனின் முகமாறுதலை பார்த்து கொண்டு நிற்க அவளுக்கு மனம் இல்லை. சிறிது நேரம் யோசனை செய்து பார்த்த ஈஸ்வரன் ஒரு முடிவுக்கு வந்து விட்டவன் போல் தேவகியின் பக்கம் திரும்பி, அப்படியானால் நாம் இங்கே காத்து கொண்டு நிற்பதில் பயனில்லை. நாமாவது முதலில் கோவிலுக்கு செல்வோம். நான் அங்கேயுள்ள சிற்பங்களை போட்டோ எடுத்து முடித்துக் கொள்கிறேன். அவர்கள் வருவதற்குள் அந்த ஒரு வேலையாவது ஆகட்டும் என்றான். சரி என்ற பாவனையில் தேவகி தலையை அசைத்துவிட்டு புஷ்ப கூடையை தூக்கி கொண்டு முன்னே ஏறினாள். வேகமாக பின்னால் நடந்து வந்த ஈஸ்வரன், தேவகிக்கு அந்த கூடையை இப்படி கொடு, நீ அடிவாரத்திலிருந்து அதை தூக்கி கொண்டு வந்திருக்கிறாய், நான் கொஞ்ச நேரம் தூக்கி கொண்டு வருகிறேன் என்றான். இல்லை, நானே எடுத்துக்கொண்டு வருகிறேன். என்னை எடுக்க எடுத்துக்கொண்டு வரும்படி மாமி சொல்லியிருக்கிறார் என்று தேவகி மறுத்தாள். நான் தூக்கி கொண்டு வந்தால் பூஜை சாமான்களின் பவித்திரம் குறைந்து விடுமாக்கும். அதற்குள் அப்படிப்பட்ட வஸ்து என்ன இருக்கிறது என்று பரிகாசமாக கேட்ட ஈஸ்வரன் தன்னை மறந்து முறவழித்தான். முதன் முதலாக அன்று அவன் முகத்திலே பிரகாசமானதொரு புன்னகையை கண்ட தேவகியின் உள்ளம் மகிழ்ச்சியில் மூழ்கியது. ஒரு வழியாக உயிரை கையில் பிடித்து கொண்டு உச்சியை அடைந்த தர்மாம்பாள் தள்ளாடி கொண்டே செத்தோம் பிழைத்தோம் என்று கோவிலை அடைந்தாள். தனது வருகையை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு மற்றவர்கள் காத்திருப்பார்கள் என்று எண்ணிக்கொண்டு விரைந்த அவள் அங்கே இருந்த காட்சியை கண்ணுற்ற பொழுது கோப வேஷம் அடைந்தாள். தேவகிக்கு அத்தனை துணிச்சல் ஏற்படக்கூடும் என்று கனவில் கூட அவள் நினைக்கவில்லை. அதுவும் மற்றவர்கள் முன்னிலையில் கொஞ்சமும் வெட்கமின்றி தேவகி ஒரு சிலைக்கு பின்னால் அழகாக நின்று கொண்டிருந்தாள். அவளையும் அந்த சிலையையும் சேர்த்து போட்டோ எடுக்க ஈஸ்வரன் முயன்று கொண்டிருப்பதை மற்றவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். தேவகி, நாழியாகவில்லை பூஜைக்கு என்று அதட்டிய தர்மாம்பாளின் குரலை கேட்ட தேவகியின் சப்த நாடியும் பயத்தால் ஒடுங்கிவிட்டது. இதோ வந்து விட்டேன் மாமி என்று பதில் கொடுத்துவிட்டு ஈஸ்வரன் போட்டோ எடுத்து முடிப்பதற்குள் பாதியிலே புஷ்ப கூடையை தூக்கி கொண்டு தர்மாம்பாளின் பின்னால் ஓடினாள். இங்கே வந்து சதிராட கற்றுக்கொள்கிறாயா என்ன? உன் முகரக்கட்டைக்கு போட்டோ என்ன வேண்டி கிடக்கிறது? ஏதோ நம்மையும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறாளே என்று மரியாதை இல்லாமல் வெட்கங்கெட்டு போட்டோவுக்கு நின்றாளாம். ஈஸ்வரனுக்கு தான் வர வர புத்தி மயங்கி போச்சுன்னா உனக்குமா சூன்யமாகிவிட்டது? அந்த பெண் கிரிஜா உன்னை பத்தி என்ன நினைச்சுப்பாள்? கோமதி தான் என்ன நினைக்க மாட்டாள்? ஈஸ்வரன் கிட்டே சகஜமாக பேசி நினைக்காதே, அது தப்பு அப்படின்னு நூறு தடவை சொல்லி இருக்கிறேனே இல்லையோ என்று பல்லை கடித்த தர்மாம்பாள் அவளை உறுத்து பார்த்தாள். இல்லை மாமி என்று பதிலளிக்க வந்த தேவகியின் நெஞ்சை துக்கம் அடைத்து கொண்டது. கண்களில் நீர் பொங்கி வழிய ஆரம்பித்தது. இல்லையாவது நொல்லையாவது நீலிக்கு கண் நெற்றியிலே என்கிறா போல என்னத்துக்கு அழுகை? போ, முதல் போய் பூஜைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய் என்று உருமிவிட்டு நடந்தாள் தர்மாம்பாள். சுவாமியை தரிசிக்க எல்லோரும் கோவிலுக்குள் சென்று விட்டனர். தனக்கு முன் நின்ற ஒரு சிலையை பலவித கோணங்களில் போட்டோ எடுத்த வண்ணம் வெளி மண்டப வாயிலில் ஈஸ்வரன் மட்டும் தனியே நின்று கொண்டிருந்தான். நீங்கள் வரவில்லையா என்று கேட்டபடி கிரிஜா தயங்கிக் கொண்டு அவனுக்காக காத்து கொண்டு நின்றாள். நான் வரவில்லை, வேண்டுமானால் நீ போ, எனக்காக காத்திருக்க வேண்டாம் என்றான் ஈஸ்வரன் அவளை திரும்பி கூட பாராமல். உங்களுக்கு இதால் இதிலெல்லாம் நம்பிக்கை ஒன்றும் கிடையாதா என்ன என்று கேட்ட கிரிஜா மெல்ல சிரித்தாள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா என்று இப்போது விவாதிக்க நான் தயாராக இல்லை என்றான் வெறுப்புடன். சரி, அதை பற்றி பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கொஞ்சலாக மொழிந்துவிட்டு எதிரே இருந்த சிலையை உற்று பார்த்து, இந்த சிலை ரொம்ப அழகாக இருக்கிறதே என்றாள் வியப்புடன். உன்னை விடவா என்று குரோதமும் கேலியும் நிறைந்த குரலில் கேட்ட ஈஸ்வரன் அவளை திரும்பி பார்த்தான். கிரி கிரிஜா அவனது ஏளனத்தை பொருட்படுத்தாமல், இந்த சிறிய குன்றின் மீது இத்தனை சிறந்த சிற்பங்கள் இருக்கக்கூடும் என்று நான் ஆரம்பத்தில் நினைக்கவே இல்லை. ஆஹா, என்ன அருமையான கலை பொக்கிஷங்கள்! எந்த அரசனுடைய கனவு இத்தகைய சிற்பங்களாக செதுக்கப்பட்டனவோ என்று ஆச்சரிய பாவனையில் பேசினாள். ஆனால் உனக்கு இவைகளை பார்க்க வேண்டும் என்று அத்தனை ஆர்வம் இருந்ததாக தோன்றவில்லையே. உனக்கும் என்னை போல் சிற்பக்கலை மீது இத்தனை மோகம் என் உண்டு என்று நான் நினைக்கவே இல்லை என்றான் ஈஸ்வரன் ஏளனமாக. குன்றிற்கு வருவதற்கு முன் நான் அழகிய சிற்பங்களை காணப்போகிறேன் என்று நினைக்கவே இல்லை. அதுவும் வழியில் கூர்மையானதொரு கல் காலில் குத்தி வேதனையில் துடித்து கொண்டிருந்த போது திரும்பி திரும்பி போய்விட்டால் கூட தேவலை போல் இருந்தது. உங்களைப் போல் ஒரு கேமராவை வைத்துக்கொண்டு சிற்பத்துடன் எல்லோரையும் போட்டோ எடுத்தால்தான் சிற்பக்கலை மீது ஆர்வம் என்று அர்த்தமா? உள்ளே தீபாரதனை நடக்கிறா போல் இருக்கிறது. நான் போய் வருகிறேன் என்று நகைத்த கிரிஜா அவனது பதிலுக்கு காத்திராமல் உள்ளே சென்று விட்டாள். தீபாரதனையின் போது அசைப்பில் கிரிஜாவின் பக்கம் திரும்பிய ஈஸ்வரனின் மனம் துணுக்குற்றது. அருகிலே எரிந்து கொண்டிருந்த விளக்கொளியில் அவளது கண்களிலே துளிர்த்து நின்ற கண்ணீர் பளபளவென்று மின்னிக் கொண்டிருந்ததை ஈஸ்வரன் கவனித்தான். வீணாக அவள் மனதை ஏன் புண்படுத்தினோம் என்று தன்னையே கடிந்து கொண்டான். அன்று அஸ்தமிக்கும் சமயம் பங்களாவிற்கு வந்து சேர்ந்த அவர்கள் எல்லோருடைய மனநிலையும் மாறுபட்டிருந்தன. ஒவ்வொரு மனத்திலும் அலுப்பும் வெறுப்பும் தான் மிகையாயிருந்தன. குன்றுக்கு சென்று வந்ததனால் ஈஸ்வரன் பிரமாதமாக ஒன்றும் துப்பறிந்து விடவில்லை. கிரிஜாவையும் கோபாலனையும் குறித்து குறித்து அவன் மனதிலே எழுந்திருந்த சந்தேகம் பின்னும் குழப்பமடைந்திருந்தது. அன்றிரவு தனது அறைக்குள் வந்து உட்கார்ந்த ம மைதிலி பாதி விட்டு போயிருந்த ஸ்வெட்டரை கையில் எடுத்துக்கொண்டு வேகமாக தைக்க ஆரம்பித்தாள். அவளுடைய உள்ளத்திலே ஜுவாலை விட்டு எரிந்து கொண்டிருந்த கோபாக்கினியின் தகிப்பினால் தையலில் ஏற்படும் பிழைகளை கூட கவனியாது வேகமாக பின்னிக் கொண்டிருந்தாள். திருமலையான் குன்றிற்கு புறப்பட்ட தர்மாம்பாள் அவளை வாயு உபசாரத்திற்கு கூட வருகிறாயா என்று கேட்கவில்லை. அத்துடன் மட்டும் நிற்காமல் பசுபதி ஐயரை அன்று முழுவதும் கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு அவளுடையது என்று வேறு உத்தரவு போட்டுவிட்டு சென்றிருந்தாள். மாமியார் தன்னையும் அழைத்து செல்லவில்லை என்ற மனக்குறையும் நோல நோயாளியை கவனித்து கொள்ள வேண்டிய அதிகப்படியான பொறுப்பும் மைதிலியை கோபாவேசத்தில் ஆழ்த்திவிட்டன. கிரிஜாவுக்கும் ஈஸ்வரனுக்கும் கல்யாணம் நடக்கும் முன்பே தர்மாம்பாளுக்கும் இளைய நாட்டு பெண் மீதிருந்த மோகம் குறைந்து விட்டு போய்விட்டது. கிரிஜா நாட்டு பெண்ணாக மிதிலா விலாசத்திற்குள் நுழைந்து விட்டாளானால் தர்மாம்பாள் மைதிலியை எப்படியெல்லாம் நடத்த துணிவாளோ? இவ்வாறு எண்ணி பொறாமையும் ஆத்திரமும் அடைந்த மைதிலி தனது உள்ள குமுறலை அந்த ஸ்வெட்டர் மீது காட்டிக் கொண்டிருந்தாள். அது சமயம் சடக்கென்று கதவை திறந்து கொண்டு வந்த சந்திரசேகரன் மைதிலியை விட பன்மடங்கு கோபவேசத்தில் மூழ்கியிருந்தான். இங்கே வந்து ஸ்வெட்டர் தைத்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறாயாக்கும், உனக்கு என்னை பற்றி அக்கறை அவ்வளவுதான் என்று அதட்டிய சந்திரசேகரன் ஆசனம் ஒன்றின் மீது தொப்பென்று உட்கார்ந்தான். என்மேல் ஏன் இப்படி எரிந்து விழுகிறீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என்று கேட்டாள் மைதிலி பிரமிப்புடன். இந்த வீட்டில் நான் ஒருவன் இருப்பது யாருக்கும் ஞாபகம் இருப்பதில்லை. சின்னவன் என்னடா என்றால் விடுந்தது முடியாததுமாக பிக்னிக் கிளம்பிவிட்டான். பெரிய துரை ஆபீஸிற்கே வரவில்லை. எங்கேயோ சுற்ற போனவர் போனவர் தான். ஏமாந்தவன் நான் ஒருவன் தான். இத்தனை நாழிகை ஆபீஸிலே உழைத்து வீட்டிற்கு வந்தால் சாப்பிடுகிறாயா என்று கேட்க என்று கேட்க கூட ஆள் ஒருவரும் கிடையாது. தூங்கி வழிந்து கொண்டு அந்த தேவகி குட்டி வந்து ஆறின சாதத்தை தண்டமே என்று இலையில் கொட்டி விட்டு போகிறாள். உனக்காவது என்னை பற்றிய யோசனை ஏதாவது இருக்கிறதா என்று மிகவும் கோபத்துடன் கேட்ட சந்திரசேகரன் மனைவியை எரித்து விடுபவன் போல் விழித்து பார்த்தான். நீங்கள் ஒருத்தர் தான் என்னை கோபித்துக் கொள்கிறது பாக்கியாக இருந்தது. இன்றைக்கு நான் முழித்த முகத்தை தான் சொல்ல வேண்டும் என்று கூறி முடிப்பதற்குள் மைதிலியின் கண்ணிலிருந்து கண்ணீர் துளிகள் முத்துக்களைப் போல் உருண்டோடின. காலையில் புறப்பட்டு போனவர்கள் இப்பொழுதுதான் வந்தார்கள். இன்றைக்கென்று சௌபாக்கியமும் வேலைக்கு வரவில்லை. இரவு சமையலும் அப்பாவை கவனித்து நர்சிங் செய்ய வேண்டிய வேலையும் சேர்ந்து என் முதுகை ஒடித்து விட்டது. இந்த வீட்டில் எனக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? உங்களுக்கு என்று ஒரு டம்ளர் எடுத்து தனியாக வைக்கக்கூட உங்க அம்மா உத்தரவு கொடுக்க வேண்டும். நமது கஷ்டம், நமது துக்கம், நமது இன்பம் இவைகளை வாய்விட்டு பகிரங்கமாக சொல்லிக் கொள்ளக்கூட உரிமை கிடையாது. நமக்கென்று சான் வீடு ஒன்று தனியாக இருந்தால் என்று கூறிவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்ட மைதிலி, நானே மனசு நொந்து கிடக்கும் போது நீங்களும் என்னை கோபித்துக் கொள்கிறீர்கள். எங்க அம்மா ஊருக்கு வரும்படி எத்தனையோ கடிதங்கள் போட்டுவிட்டாள். என் உடம்பை பொருட்படுத்தாமல் உங்களுக்காக தான் நான் இங்கே என்று முடிக்க முடியாது. திக்கி திணறி அழ ஆரம்பித்து விட்டாள். மனைவியின் கண்ணீர் சந்திரசேகரனின் உள்ளத்தை பாகாய் கரைத்து விட்டது.
அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு, மைதிலி மன்னித்துக்கொள், ஏதோ சொல்லிவிட்டேன். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியானதும் உன்னை ஊருக்கு அனுப்பிவிடுகிறேன். இந்த மாதிரி நிலையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டு இங்கிருந்தால் பிறக்கப் போகும் குழந்தைக்கு ஆபத்து தான் ஏற்படும் என்றான் வாத்சல்யமாக. கண்ணீரை துடைத்து கொண்ட மைதிலி, இவ்வளவு கஷ்டத்தையும் நான் எதற்காக சகித்துக் கொள்கிறேன் என்பதை உங்கள் மனதிற்கு புரிந்தால் அதுவே எனக்கு போதும் என்று கொஞ்சலாக கூறிவிட்டு அவன் தோள் மீது மெல்ல சாய்ந்து கொண்டாள். மனைவியின் வார்த்தைகளில் தேங்கி நின்ற உண்மை தெல்லென சந்திரசேகரனுக்கு விளங்கியது. எலி வலை என்றாலும் தனி வலை வேண்டும் என்று எதற்காக கூறுகிறார்கள் என்று யோசித்துக் கொண்டிருந்த அவன் தனது பெற்றோர்களும் சகோதரர்களும் தன்னை நடத்தும் விதத்தை எண்ணி அவர்கள் பால் மிக்க வெறுப்படைந்தான். அது சமயம் மாடிப்படிகள் மீது பலத்த காலடி ஓசை கேட்டது. அதை தொடர்ந்தாற் போல சியாமலா சியாமலா என்று இறைந்து கத்திய ஜெயராமன் பங்களாவை இடிந்து விழுந்து விடும் போல பலமாக தனது அறை கதவை தட்டினான். சந்திரசேகரன் துள்ளி கொண்டு எழுந்து நின்றான். வீட்டில் மற்றவர்கள் தூங்குவார்கள் என்ற நினைப்பே துரைக்கு ஏற்படுவதில்லை. ஒரு நாளை போல் இவன் ஆர்ப்பாட்டமும் அட்டகாசமும் சகிக்கவில்லை. போனால் போகிறது என்று விட்டால் இவன் என்ன நினைத்து கொண்டிருக்கிறான் என்ற ஆத்திரத்தில் உருமிய சந்திரசேகரன் அண்ணனுடன் சண்டையிட ஆயத்தமாக வெளியே புறப்பட்டான். குபீர் என்று பாய்ந்து ஓடிய மைதிலி கணவனது கரங்களை கெட்டியாக பிடித்து கொண்டாள். தயவு செய்து நீங்கள் பேசாமல் இருங்கள். உங்களுக்கு கோடி நமஸ்காரம் செய்கிறேன். அவர்கிட்ட போய் பேச்சை கொடுத்து பின்னால் ரகளை யாகிவிட்டால் நான் தான் சண்டையை மூட்டிவிட்டேன் என்று எல்லோரும் என்னை ஏசுவார்கள். எனக்காக இன்றைக்கு வாயை மூடிக்கொண்டு சும்மா இருங்கள் என்று தாழ்ந்த குரலில் கெஞ்சி கொண்டு அறைக்குள் அவனை திரும்ப அழைத்து சென்றாள். பசுபதி ஐயருக்கு ஜெயராமன் மீது தனியாதொரு தனியானதொரு அன்பு உண்டு என்பதை மைதிலி அறிவாள். ஊசலாடும் உயிருடன் படுத்து கிடக்கும் கிழவரின் உயிலை பற்றி அடிக்கடி தனக்குள்ளே எண்ணி கலக்கமடைந்திருந்த மைதிலி தனது கணவன் தமையனை பகைத்து கொண்டு வெளிப்படையாக சண்டையிடுவதை விரும்பவில்லை.